இங்கே பாருங்கள், ஒரு கார் அப்படியே தலைகீழ நிறுத்தி வச்சுருக்காங்க. பில்டிங்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் பிரிட்டிஷ்காரங்க பில்டிங் போல இருக்குது. வெளில ரைஸ் பண்ணி மேலே வந்து ரூஃப் போட்டிருக்காங்க. மலாக்காவும் செம்மையாக இருக்குங்க. அப்படியே ஒரு பிரிட்ஜு, சுற்றி மரம், பிரிட்ஜை பாருங்கள், பில்டிங்கை பாருங்கள், என்ன பெருசாக இருக்குன்னு. ஒவ்வொரு வீட்டு வாசல் வெளியிலையும் அது ஒரு ஆர்ட் இருக்குது. ஒருவேளை இந்த க்ரூஸில் போகிறவங்க பார்த்து ரசிக்கிறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிட்டிக்குள்ளே மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, எப்படி வாழ்கிறாங்கங்கிறது இந்த ரிவர் க்ரூஸ்லேயே போய் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அந்த சைடு ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸு, இன்னொரு சைடு ஃபுல்லாகவே வீடுங்க தாங்க. அங்கே இங்கே உள்ள மக்கள், மலேசியா வாழ் மக்கள், மலாக்கா மக்களுடைய வீடுங்க தான். ஃபாரினர்ஸ் எல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க.